வெறும் 50 ரூபா செலவில் பக்காவான பாதுஷா அப்படி பர்ஃபெக்டான முறையில் நான் சொல்கிற நச்சுன்னு ஒரு 4 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. பேக்கரியில் பெரிய பெரிய ஸ்வீட் கடையில் வாங்குற அதே டேஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் வந்து பாதுஷா ரொம்ப சூப்பராக வெறும் 50 ரூபா செலவில் செய்யலாம்னு நம்ப முடியுமா? நம்பி தாங்க ஆகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பாதுஷா தான் நான் இன்னைக்கு செஞ்சு பார்த்தேன். பர்ஃபெக்டான பாதுஷாவை எப்படி பக்காவாக செய்யலான்றதை பார்த்திடலாம். இந்த பாதுஷா செய்யறதுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு 4 டிப்ஸ் டெக்னிக்கலை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து லேயர் லேயராக அப்படி பார்க்கும் போதே இல்லைங்க, சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு மைதா மட்டும் எடுத்துக்கோங்க. மைதா மாவு ரொம்ப ரொம்ப விலை கம்மி. ஸோ எல்லா கடைகள்லையும் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க. வீட்டில் ஓவரால் உங்கள் வீட்டில் ஒரு கப்பு மைதா இருந்தால் இந்த ஒரு சூப்பரான பாதுஷாவை இப்போவே ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு 1/4 கப், அதாவது 100 மில்லி இருந்தால் போதுங்க. 100 மில்லி நெய்யோட கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். இதை வந்து போட்டு அப்படியே வந்து லைட்டாக வந்து பிசைஞ்சு கொடுங்க. இதுதாங்க நான் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் டிப்ஸு. இதில் நம்ம வந்து வந்து சப்பாத்தி போல் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிசையக்கூடாது. இப்படி கையில் பிடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி புட்டு போல் அப்படி அப்படி அழகாக வந்து பிடிக்க வரணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்ஸு. ஸோ ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டாவது டிப்ஸில் பார்த்தீங்கன்னா மாவுக்கு வந்து லேசாக தண்ணி ஊற்றி அப்படி தெளிச்சு தெளிச்சு அப்படியே கையில் வந்து சுற்றி சுற்றி பிசையணுங்க. நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா கல் போல் இறுகி போயிடும், பாதுசால லேயர் லேயராக வராது. ஸோ இதுதாங்க ரெண்டாவது டிப்ஸ். ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசையாம இந்த மாதிரி லைட்டாக வந்து அப்படி வந்து பிசுறு பிசுறாக வந்து பிசைஞ்சு வச்சிருங்க. ஸோ இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. நல்லா சாஃப்டாக வந்து ஊறி இருக்கும். அதே டைம் லேயர் லேயராக வரும். ஸோ எப்படி தான் வந்து நீங்கள் பாதுஷா செஞ்சாலும் சர்க்கரை பாகோட அளவு கண்டிப்பாக முக்கியங்க. இதுதான் மூணாவது டிப்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரைக்கு கரெக்டாக 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ அதிகமாக போனாலோ கம்மியாக போனாலோ வந்து பாகு வந்து இறுக ஆரம்பிச்சிடும். அதே டைம் வந்து பாதுஷா ஊறி இருக்காது. ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கரெக்டாக வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சு தொட்டோன்னு ஒட்டுற ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிருக்கலாம். பாகு வந்து கொஞ்சம் இளம் சூடாகவே இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம பாதுஷா பொரிச்சு போடும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஊறி டேஸ்ட்டாக வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட குங்குமப்பூ இருக்குது, நான் வந்து இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தொட்டு பார்த்துட்டு, தொட்டு பார்த்தோன்னே ஒட்ட ஆரம்பிச்சுட்டு டக்குன்னு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இது சூடாக இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாவது நம்ம ரெடி பண்ண மாவுல இந்த மாதிரி வந்து வடைக்கு மாதிரி அழகாக ஓட்டை போட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாங்க. வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆயிருச்சு, அதான் நான் ப்ரெசன்டேஷன் காமிச்சிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த ஃபைனலான நாலாவது டிப்ஸை ரொம்ப ரொம்ப கவனமாக கவனிங்க. பாதுஷா நமக்கு நல்லா வெந்து லேயர் லேயராக வரணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அடுப்பை வந்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்க. அந்த மாதிரி குக் பண்ணும் போது தான் உள்ளே வந்து பாதுஷா நல்லா வெந்து லேயர் லேயராக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் கலராக இருக்கும், பட் உள்ளே வந்து வேகாது. இப்போ அதே இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா ஊறிக்கிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் குடிக்கும். அதே டைம் வந்து இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராதுங்க. இப்போ நமக்கு வந்து பாதுஷா வந்து கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வந்து சூப்பராக வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பாக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் அப்படியே போட்டுறணுங்க. போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஊற வைக்கலாம். மூடி போட்டு ஊற வச்சு ஊற வச்சு அடுத்தடுத்த பாதுஷாக்களையும் இதே மாதிரி நம்ம அந்த பாகில் போட்டு வச்சதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா பெரிய பெரிய பேக்கரி ஸ்வீட் கடையில் என்னங்க பாதுஷா, நம்ம வெறும் 50 ரூபாய் செலவில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு அரை கிலோ பாதுஷா ஸ்வீட்டை வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் என்னங்க, உடனே இந்த வீடியோவை இப்போவே இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க.